ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான க்ளீனிங் வீடியோ ஒன்று தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஏன் பேபி வைப்ஸை எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதை வச்சு தான் நம்ம க்ளீனிங் வீடியோவை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பேபி வைப்ஸ் பார்த்தேன். அப்போ இது ரேட்டு கம்மியாக எனக்கு கிடச்சது, அதனால தான் இதை வாங்கிட்டேன். இதில் வந்து 80 வைப்ஸ் இருக்குது. வெட் டிஷ்யூ பேப்பர் வந்து 80 இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி தான் நம்ம வந்து வெட் டிஷ்யூ பேப்பர் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் இதை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். ஒட்டி விட்டோன்னா ஒட்டிடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 180 ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து இதில் இருக்கிறது எம்ஆர்பி ரேட் வந்து 180. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எனக்கு இது 100 ரூபாயை விட கம்மியாக தான் கிடச்சது. எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு அது ஞாபகம் இல்லை. வாங்கி 2-3 மாதம் ஆச்சு. தேவைப்படும் போது 1-2 எடுத்து யூஸ் பண்ணிப்போம். இதை நம்ம ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த இதில் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்து தான் வாங்கினேன். நீங்களும் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங்க்கு ரேட் கம்மியாக இருக்க டிஷ்யூ பேப்பரை வாங்கினாலே போதும். நம்ம இப்போ க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இல்லாட்டி காற்று அதுக்குள்ளே போய் அந்த டிஷ்யூ பேப்பரோட ஈரப்பதம் வந்து போயிடும். இப்போ இந்த டிஷ்யூ பேப்பர் வந்து நல்ல ஈரப்பதமாக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். என்ன க்ளீன் பண்ண போகிறோம்னா ஃப்ரிட்ஜு தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். நம்ம இதை வச்சு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, அதுக்கப்புறம் கதவு, ஜன்னல், டோர் இருக்குல்ல, அதெல்லாம் கூட க்ளீன் பண்ணலாம். என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கரக்கரையாக இருக்குது. இந்த வெட் டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிடுவோம். அதனால தான் வந்து கரக்கரையாக இருக்குது, கம்மியாக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா ஃப்ரிட்ஜு மோசமாயிடும். இந்த மாதிரி ஈரப்பதமான டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது இது உடனே இதில் காற்று பட்டு ட்ரை ஆகிடும். அதனால் வந்து மோசமாயிடும் அப்படின்ற கவலை இல்லை. நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜும் பளபளப்பாக பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கும். நான் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் வெட் டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க நிறைய பொருட்களை இந்த மாதிரி வெட் டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணலாம். மைக்ரோவேவ் அவன் க்ளீன் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஓடிஜி க்ளீன் பண்ணலாம், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ கூட க்ளீன் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாக்ஸ் வாங்கிட்டோன்னா அதில் கொஞ்சம் நிறையவே டிஷ்யூ பேப்பர் இருக்கும். நம்ம தேவைப்படும் போது எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல கரகரையாக இருக்குது. இதையும் அதே டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ஒரு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவுமே நான் வந்து ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கவர் போட்டிருக்கனால அதில் அவ்வளோவா வந்து அழுக்கெல்லாம் சேராது. இந்த ஃப்ரண்ட்டு அப்புறமா மேலே கொஞ்சம் இடம் அந்த டோர் இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் அழுக்காயிடும். அதையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா பார்க்க பளபளன்னு சூப்பராக இருக்கும். மேல் பகுதி பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அது கூட இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணும்போது எண்ணெய் பிசுக்கு சூப்பராக போயிடும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வாங்கி க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதோடைய மாற்றம்.
ஃப்ரண்ட் டோர் ஃபுல்லாகவுமே நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். நம்மளுடைய ஃப்ரண்ட் டோருன்னு வந்தது சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் ஆகும் இது. அதனால் வந்து ரெண்டு டோர் இருக்குது. ரெண்டு டோருமே ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாமே நான் ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நடுவில் பாருங்கள், அங்கேயும் கரக்கரையாக இருக்குது. அதையும் இதே டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுறதுனால, அடிக்கடினா மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுறதுனால சீக்கிரமாக க்ளீன் ஆகிடும். இப்போ நம்ம மேலே பார்க்கலாம். மேலே பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியாது, ஆனால் வந்து ஒட்டுது எண்ணெய் பிசுக்கு மேலே இருக்குது. அதையும் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். எந்த ஒரு பிசு பிசுப்புமே இருக்காது. நீங்களும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ மேலேயும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம் ஃப்ரிட்ஜு. மேலேயும் இப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஃப்ரிட்ஜ் வந்து புது ஃப்ரிட்ஜ் மாதிரி நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரிட்ஜும் இந்த மாதிரி பளபளக்கும். கண்டிப்பாக நீங்களும் டிஷ்யூ பேப்பர் வாங்கி, விலை கம்மியாக இருக்கிற டிஷ்யூ பேப்பர் வாங்கினாலே போதும், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய க்ளீனிங் ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. பேப்பரும் டிஷ்யூ பேப்பர் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை இப்போ கீழே போட்டுற வேண்டியது தான், முடிஞ்சது வேலை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க கூட இதை பார்த்து இதை மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அவங்களுக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.